2028ஆம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கல்வி தகமைகள் போலியானவை என நிரூபித்தால் பதவி விலக தயார், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. தமிழர்களுக்காக நெஞ்சில் சூடு வாங்கவும் தயார், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. அரசாங்க நிதிக்குழுவின் தலைவர் பதவிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நியமனம். எதிர்வரும் 2028ஆம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். விசேட அறிக்கையொன்றை நாடாளுமன்றிற்கு விடுத்து இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2028ஆம் ஆண்டுக்குள் வெளிநாட்டு கையிருப்பை 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும், 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி 3 முறைகளில் வழங்கப்படும் எனவும், இது தவிர சேவை ஏற்றுமதி மீதான வரி 15% அமுல்படுத்தப்படும் என்றும், குறைந்த வருமானம் பெறுவோர் மீது புதிய வரிகளை விதிக்கும் நோக்கம் கிடையாது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தாம் முன்வைத்துள்ள கல்வி தகமைகள் போலியானவை என நிரூபித்தால் நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அரசியல் பதவிகளில் இருந்து விலக தயார் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற விவாதத்தின் போது குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தனது கல்வி தகமைகளையும் இன்று சபையில் சமர்ப்பித்துள்ளார். தனது முன்பள்ளி கல்வியை செயின்ட் பிரிஞ்சஸ் கான்வென்டிலும், ஆரம்ப கல்வியை புனித தோமாஸ் ஆரம்ப பாடசாலையிலும், தரம் 6 முதல் தரம் 9 வரை ரோயல் கல்லூரியிலும் கற்றதாக குறிப்பிட்டதுடன், பின்னர் அவர் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் படித்ததாகவும், அத்துடன் உயர்தர பரீட்சையில் 2 B சித்தியும் 1 C சித்தியும் பெற்று சித்தியடைந்ததாகவும் அவர் கூறினார். அத்துடன் லண்டன் பொருளாதாரம் மற்றும் அரசியல் விஞ்ஞான பள்ளியில் நுழைந்து 1991ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் தனது பட்டப்படிப்பை முடித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். பின்னர் அமெரிக்காவில் உள்ள மேரிலாண்ட் பல்கலைக்கழக கல்லூரி பூங்காவில் முதுகலை படிப்பில் சேர்ந்தமையை முன்வைத்த அவர் 2021ஆம் ஆண்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் இணைந்து முதுகலை பட்டம் கற்றதாக பாராளுமன்றில் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இன்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வா சிலைக்கு தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களால் மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான மாவை சேனாதிராஜா, CVK Sivagnanam மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியதுடன் இலங்கை தமிழரசு கட்சி 1949ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி கொழும்பு மருதானை எழுதுவினைஞர் சங்க மண்டபத்தில் வைத்து தந்தை செல்வாவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும் என்பதே எங்களின் விருப்பமாகும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். UNHCR அமைப்பின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய நிலையில் அவர் இவ்விடயத்தினை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தற்போது தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீள நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்திய ஆளுநர் அதற்குரிய திட்டங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் இதற்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்காக நெஞ்சில் சூடு வாங்கவும் தயார் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இவ்விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் எவ்வித ஒப்பந்தங்களுமின்றி 170 பணியாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்ட விடயம், இது சார்ந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி தம்மேல் வழக்கு தொடர்ந்துள்ளமை போன்ற விடயங்களை சபையில் சுட்டிக்காட்டினார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோரை கடுமையாக தாக்கியும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து சபாநாயகரினால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எச்சரிக்கப்பட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் வெளியிட்ட கூட்டறிக்கை வரவேற்கத்தக்கது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது குறித்து ரணில் வெளியிட்ட அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் புதுடெல்லியில் வெளியிட்ட கூட்டறிக்கை வரவேற்கத்தக்க முன்னேற்றமாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இது இந்திய இலங்கை ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்தி வலுப்படுத்துகின்றது. பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கை மற்றும் திருகோணமலை பிராந்திய ஆற்றல் மற்றும் கைத்தொழில் கேந்திர நிலையமாக அபிவிருத்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நான் பாராட்டுகின்றேன் என அறிக்கை வெளியிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் 3 வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையை நாளை காலை 9 மணிக்கு முன்னர் தாக்கல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. வினாக்கள் கசிந்தமை தொடர்பாக பரீட்சையை மீள நடத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு பரீட்சையில் பங்கு பற்றிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட 4 அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நீதிபதிகளான யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகியோர் அடங்கிய அமர்வில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவையானது மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் 14ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சேவையானது எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளதாகவும் இதற்கான ஆசன முன்பதிவு டிசம்பர் 25க்கு பின்னர் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைகை மொழியை அரச மொழியாக அனைத்து இடங்களிலும் பயன்படுத்த வலியுறுத்தி கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு பேரணியும் விழிப்புணர்வு கூட்டமும் இன்று புதன்கிழமை கிளிநொச்சி நகர விளையாட்டு மைதானம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் 5000த்திற்கும் மேற்பட்ட சைகை மொழி பேசுபவர்கள் வாழ்கின்ற போதும் அந்த மொழிகள் அங்கீகரிக்கப்படாதது குறித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த தரப்பினர் அரச திணைக்களங்களிலும் ஏனைய இடங்களிலும் சேவைகளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர் என கோரி பேரணி முன்னெடுக்கப்பட்டது. இதில் முதன்மை விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஜனாதிபதிக்கான மகஜரும் கையளிக்கப்பட்டது. இப்பேரணியில் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த சைகை மொழி பேசுபவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். யாழ் வடமராட்சி பல்லிபுர ஆழ்வார் கோவில் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்றை பருத்தித்துறை போலீசார் துப்பாக்கிச் சூட்டினை நடாத்தி மடக்கி பிடித்துள்ளனர். அந்நிலையில் பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த டிப்பர் வாகனத்தை துரத்திச் சென்ற போது அந்த வாகனம் நிற்காமல் பயணித்துள்ளது. அதனை அடுத்து அந்த வாகனத்தின் பின்புற பகுதியில் துப்பாக்கிச் சூட்டினை நடாத்தி குறித்த வாகனத்தை மடக்கி பிடித்துள்ளனர். அதனை அடுத்து சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட வாகனத்தின் சாரதி மற்றும் அதில் இருந்தவர்கள் தப்பித்து ஓடியுள்ளனர். இந்நிலையில் குறித்த வாகனத்தில் ஏற்றிச் செல்லப்பட்ட மணலானது வீதியில் கொட்டப்பட்டிருப்பதோடு குறித்த வாகனத்தை பருத்தித்துறை போலீசார் கைப்பற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அரசாங்க நிதிக்குழுவின் தலைவர் பதவிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். நிலையியற் கட்டளை 121 ஏற்பாடுகளுக்கு அமையவும் 2024 டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி பாராளுமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிரேரணைக்கு அமையவும் அரசாங்க நிதி பற்றிய குழுவில் பணியாற்றுவதற்காக குழுவின் தவிசாளராக கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த குழுவில் பணியாற்றுவதற்கான ஏனைய உறுப்பினர்களின் பெயர்களையும் சபாநாயகர் இன்று புதன்கிழமை சபையில் அறிவித்தார். இதற்கமைய கலாநிதி கர்சன சூரியபெரும, ரவி கருணாநாயக்க, கர்சன ராஜகருண, நிமல் பலிகேன, விஜேசிறி பஸ்நாயக்க, திலின சமரக்கோன், சட்டத்தரணி லக்மாலி கேமசந்திர ஆகியோர் அரசாங்க நிதி பற்றிய குழுவில் பணியாற்றுவதற்காக நியமிக்கப்பட்டுள்ளனர்.